கூட்டம் பஸ்ஸில் எல்லாம் கூட்டம் ஓவராக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா இடத்துலையுமே ஏரியாவில் கூட்டமாக இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம், புதுக்கோட்டையில் பஸ்ஸில் ஒரு வயசான ஏறாங்க. அவங்கள வந்து என்ன சொல்கிறாங்க அந்த கண்டக்டர்னா, பேசக்கூடாதெல்லாம் பேசுறாரு. நீ எல்லாம் வயசான காலத்தில் எதுக்கு நீ வர்ற, வீட்டில் இருக்க வேண்டிய கிடைக்க வேண்டியதானே, உனக்கு வேறு யாருமே இல்லையா, நீ வந்தாதே ஜாமான் வாங்க முடியுமா, நீ வந்தாதே சோறாக்க முடியுமா, வேறு பயங்கரமாக திட்டிருக்காருங்க அந்த கண்டக்டர் வந்து. அந்த ஒரு வயசான ஆயாவை, அந்த ஆயா வந்து மனசு உடஞ்சு போயிட்டு அந்த மளிகை கடையில் உட்காந்துக்கிட்டு அழுதுருது. என்னடா
அவங்க சோறு தட்டு நிறையா போட்டா திம்பியா? திங்கிற அளவு தானே திம்ப. அது ஏன் இப்போ பையெல்லாம் தூக்கிட்டு வர அப்படின்னா தீபாவளி டயத்தில் யார் வாங்கியாந்து கொடுப்பா?
கழுத்துல ஏன் அதெல்லாம் கேட்குறேன்.
அவன் அப்படி பேசுகிறேன். பேசணுன்னே எனக்கு என்னமோன்னு வந்துருச்சு. ஆமாம், கூட வேலை செய்யலை. இந்த இப்போ நான் இந்த மறுபத்திரம் வீட்டுக்கு போங்காட்டி எனக்கு இந்த பாடு.
உட்காந்துட்டு அழுதுட்டு என்னால் ஒன்றும் முடியலப்பா, நீ நான் எப்படி வீட்டுக்கு போகிறேன் தெரியல, இங்கே ஜாமான் வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புது அந்த ஆயா. அதனால வயசான கொஞ்சம் மதிச்சு கொஞ்சம் அவங்களுக்கு இடம் விட்டு இப்போ கடைகளையும் பொருள் வாங்குற இடத்துல எல்லா இடத்துலையுமே அவங்க இடம் விடுங்க. அவங்களும் உங்க பேரன் பேத்திகளுக்கு அவங்க மையங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தீபாவளிக்கு வச்சு கொடுக்குறாங்க. அதுக்காக அவங்களும் கஷ்டப்பட்டு உழைச்ச காசை கொண்டு போய் அவங்க தீபாவளி பிடிச்சதுக்காக வராங்க. ஒரு கண்டக்டரால புதுக்கோட்டை பஸ்ஸில் உள்ள கண்டக்டர் அவங்க பேர் இதெல்லாம் தெரியும், அவங்க சொல்ல விரும்பல. அதனால கொஞ்சம் அவங்க கோபத்தை குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் வழி விட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வாங்குறதுக்கு பஸ்ஸில் ஏற்றி வருவாங்க.